அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வாங்க. குருவின் மீன ராசியில பிறந்தவர்கள் இதமாகவும் இங்கிதமானவும் சூழ்நிலைகளை அறிந்து பேசுவாங்க. இந்த ராசியில பிறந்தவர்கள் எடுக்கக்கூடிய திடீர் முடிவுகள் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனக்காரனான குருவின் ராசியில நீங்க பிறந்திருப்பதால பணத்தை விட மனம்தான் பெரிது என்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதும் அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடியவர்களாகவும் இந்த ராசியில பிறந்தவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பயிற்சி பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் ஆண்டு முழுவதுமே மீன ராசியில நீடிக்கும். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு தினமும் புதிய பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முடிவையும் எடுக்க முடியும். தேவையற்ற வேலைகளில் நேரம் வீணாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சனி கிரகம் மீன ராசியில எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதுமே மீன ராசியில ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பது வரை ஏழரை சனியின் முதல் கட்டம் நீடிக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத பெரிய செலவுகள் பட்ஜெட் பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பெரிய இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆண்டின் தொடக்கத்துல சனி கும்பராசியில இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் அன்று உங்களுக்கு கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகும். இதனால மீனராசியில ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் தொடங்கி இருக்கு. இது ஆண்டு முழுவதுமே நீடிக்கும். ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் மிகவும் கடினமானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு அவர்களின் உடல்நலம் சீரற்றதாக இருக்கலாம். வயிறு தொடர்பான நோய்கள் தொந்தரவு ஏற்படும். வியாபாரத்துல பெரிய ஒப்பந்தங்கள் தடைபட வாய்ப்பு இருக்கு. வேலையில மேலதிகாரிகளை எதிர்கொள்ள நீங்க நேரிடலாம். எதிர்பாராத இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அலுவலக அரசியலுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பூர்வீக சொத்தை விற்பனை செய்யும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். பொய்யான குற்றச்சாட்டுகள் இந்த நேரத்தில் உங்கள் மீது சுமத்தப்படலாம். நீங்க கவனமாக இருப்பது நல்லது. ஜூலை பதிமூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை சனி வக்ர நிலையில இருக்கும். இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கலாம். உடல்நலத்துல ஓரளவு முன்னேற்றம் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் வரலாம். அரசு திட்டங்கள் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். முடிந்தால் சனிக்கிழமைகளில் விரதம் இருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சனி பகவானுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருட்களை செய்து வழிபடுவது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
ஒவ்வொரு அமாவாசையன்று ஒரு கைப்பிடி கருப்பு எள்ளை சனி பகவானை நினைத்து நீங்கள் நதியில விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து குறைய சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் எள் தீபம் ஏற்றுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தா இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படும். நவகிரகங்களில் நீதிமானாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். இவர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பிரதிபலன்கள் கிடைத்து கொடுக்கக்கூடியவர். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து சனி பகவான் இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். இதனால சனி பகவானை கண்டால் அனைவரும் அச்சப்படக்கூடியவராக இருப்பாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதுமே இதே நேர ராசியில பயணம் செய்வார். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி அமைந்திருக்கு. தற்போது சனி பகவான் கும்பராசியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீன ராசிக்கு வந்திருப்பதால் சொந்த ராசிக்கு உங்களுடைய முந்தைய ராசியில் சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆகும்போது விரய சனி காலம் நடந்திருக்கும். அதற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு ஜென்ம சனி, அதாவது சொந்த ராசிக்கு சனி பகவான் இடம்பெயர்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அமாவாசை என்று நீங்கள் உங்களுடைய சாதத்தில் எள் கருப்பு எள் கடந்து காகத்திற்கு தானமாக வைப்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக பல்வேறு துன்பங்களை பட்டிருப்பீங்க. முதலீடாக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டி கட்டும் சூழ்நிலை, குடும்பத்தில் நோய் நொடி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்திருக்கும். நிம்மதி தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என பாரத்தை சுமந்து கொண்டே இருக்கும். இந்த சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளும் சந்தித்திருப்பீங்க. ராசியில சனி பகவான் தற்போது ஜென்ம சனியாக வருவதால நீங்க கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலம். இதனால எந்த ஒரு செயலும் நீங்க ரிஸ்க் எடுக்காமல் செய்வது ரொம்பவே நல்லது. தொழில் உத்தியோகம், புதிதாக கிளைகள் துவங்குவது போன்றவற்றில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை விழுவதால உங்களுக்கு யோகம் உண்டாகலாம். பத்தாம் இடத்துல குரு வருவதால பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குருவால் நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு.
இடம், வீடு, பூமி என எங்கும் எப்பொழுதும் பிரச்சனைகள் வரும் என்று சொல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனைகள் உருவாகலாம். உதாரணமாக விற்ற பொருளை கூட குறை இருக்கிறது என்ற பிரச்சனை எழ வாய்ப்பு இருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. சமயோகிதமாகவும் சாதுரியமாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு வருடத்திற்கு பிறகு ராசிக்கு குருவின் பார்வை வந்த பிறகு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஜென்மசனி என்பது இரண்டரை காலம் இருக்கக்கூடியதாகும். ஆறாம் இடத்துல கேது பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருடம் காலம் குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்கும் போது மட்டுமே பத்து ப மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். புதனின் ராசிக்குள் சனி பகவான் உங்களுக்கு வருவதால பல்வேறு அனுகூலங்கள் உண்டாகலாம். புதன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. வருடத்தின் நடுவுல கூட குருவின் பார்வை வருவதால சில விதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தால் நீங்கள் கரையை கடந்து விடலாம். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தேவையா என யோசித்து அப்போதே வேண்டாம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாணவர்களை பொறுத்தவரை கவனம் சிதறாமல் உங்களை பார்த்து படித்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. வேறு பாதையில் செல்லாமல் தவறான அறிவுரைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தியானம், யோகா மேற்கொள்வதும் ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்தவரை குழந்தைகள் விஷயத்தில் கவனமுடன் செயல்பட வேணும். பூர்வீக விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது, ராகுவை செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்ப்பதால் இரவு நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி என்பதால் வசதி வாய்ப்பு இருந்தால் நரசிம்மர் யாகம் அல்லது ரிக் வேத யாகம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.